ரமண மகர்ஷியுடைய ஞானமடைந்த சீடர்களுள் ஒருவரான அண்ணாமலை சுவாமிகளுடைய சத் சங்கம். சத் சங்கம்னா போய் உட்காருவோம், யாராவது கேள்வி கேட்பாங்க, அவருக்கு தோன்றப்ப பதில் சொல்வாரு, இல்லைன்னா அமைதியா உட்கார்ந்துருப்பாரு. அந்த மாதிரி ஒரு இன்டிமேட்டான டாக்ஸ். அருகாமையில் இருந்து அவர்கள் திருவடியில் அமர்ந்து அவர்களிடமிருந்து நேரடியாக இந்த ஞான கருத்துக்களை, சத்தியத்தை கேட்கின்ற பாக்கியத்தை அண்ணாமலையான் அளித்தான். அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றேன், திருவண்ணாமலை ஒரு சாதாரண ஊர் இல்லைங்கய்யா, அது ஒரு பரமசிவ பரம்பொருளின் திருமேனி. அவரே பிரத்யக்ஷமாக இருக்கின்றார். அவருடைய பிரீதிங் ஸ்பேஸ் அதுங்க, அவருடைய ஞான சூழல், அவருடைய இருப்பு. எத்துணை முறை விவரித்தாலும், எத்துணை முறை வர்ணித்தாலும், எத்துணை வார்த்தைகளால் சொல்ல முயற்சித்தாலும் விளக்க ஒண்ணாத, சொல்ல ஒண்ணாத சுயம் பிரகாச பரஞ்சோதி பரம்பொருள் அண்ணாமலையானே. அந்த மலையே பரமசிவ பரம்பொருளின் திருமேனி.